அனைவருக்கும் இனிய வணக்கம். என் பெயர் தி திவ்யபாரதி. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூற்றில் நூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது பாடல் நம் தமிழின் பெருமையும் தமிழர்களின் பரந்துபட்ட எண்ணங்களையும் அயல் நாட்டவரும் ஏற்று போற்றும்படியானது இந்த பாடல். நமது தமிழ் இலக்கிய படைப்பில் மிக பிரபலமான வரிகளை கொண்டதும் இந்த பாடல். நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் ஆற்றிய சிறப்புரையில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று இந்த பாடலின் வரிகளை கூறி அந்நாட்டவருக்கும் புரியும்படி ஆங்கிலத்தில் விளக்கம் கூறி பெரும் வரவேற்பை பெற்றார். சரி, பாடலை பார்க்கலாமா? யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன, சாதலும் புதுவதன்றே, வாழ்தல் இனிதென மகிழ்ந்தன்றும் இலமே, முனிவின் இன்னாதென்றலும் இலமே, மின்னொடு வானம் தன் துளி தலையி ஆனாது கல் பொருது இறங்கும் மல்லர் பேரி ஆற்று நீர் வழி படுவும் புனை போல ஆருயிர் முறை வழி படுவும் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தனம். ஆகலின் மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. சரி, பாடலின் பொருளை பார்க்கலாமா? யாதும் ஊரே யாவரும் கேளீர். எல்லா ஊரும் எங்கள் ஊர்தான், எல்லோரும் எங்கள் உறவினர்கள்தான். அன்பு ஒன்றே வாழ்க்கையின் அடிப்படை ஆதாரம், அதுவே இனிமையானதும் கூட என்ற அற்புத வரிகள். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. நமது வாழ்க்கையில் ஏற்படும் நன்மைகளும் தீமைகளும் பிறரால் வருவதில்லை. முன் வாழ்க்கையில் நாம் செய்த நன்மைகளும் தீமைகளும் தான் பின்னாளில் திரும்ப வந்து சேரும் என்பது நியதி. நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன. எனவே துன்பத்தில் நொந்து விரக்தி அடைவதும் தீர்வு கிடைத்தவுடன் ஆறுதல் அடைவதும் அதே போல் பிறரால் வருவதில்லை. இதைத்தான் கவிஞர் கண்ணதாசன் ஐயா அவர்கள் கூட மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோய் என்று ஒரு பாடலில் குறிப்பிட்டுள்ளார். சாதலும் புதுவதன்றே. நமது வாழ்நாளில் பலரது மரணங்களை பார்த்திருப்போம். பிறந்து விட்டோம் என்றாலே ஒரு நாள் இறப்பு நிச்சயம். இறப்பு என்பது புதியதல்ல, அது இயற்கையானது, எல்லோருக்கும் பொதுவானது. இனிதென மகிழ்ந்தன்றும் இளமே. வாழ்க்கையில் மகிழ்ச்சி வந்தால் இனிமையாக தான் இருக்கும். ஆனால் அதுவே நிரந்தரம் என்று நினைத்து வாழ்ந்தால் ஏமாற்றமே கிடைக்கும். முனிவின் இன்னாதென்றலும் இளமே. சரி, மகிழ்ச்சி தான் நிலையானதல்ல என்றால் துன்பம் நம்மை வாட்டும் போது நாம் என்ன நினைப்போம்? இந்த கஷ்டங்கள் நமது வாழ்நாள் முழுக்க தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும் என்று நினைப்போம் அல்லவா? அது தவறு. எதுவும் நிரந்தரம் இல்லை. இந்த நிலை மட்டுமல்ல, எந்த நிலையும் மாறக்கூடியதுதான். மின்னொடு வானம் தன் துளி தலை மின்னல் வெட்டும் வானம், ஆகாயத்தில் மிதக்கும் மேகம் குளிர்ந்து மழை துளிகளால் பூமியில் பெய்ய கல் பொருது இறங்கும் மல்லர் பேரி ஆற்று. அந்த மழை துளிகள் இறங்கி கல் மண் போன்றவற்றை புரட்டி அடித்துக் கொண்டு பெரிய ஆற்று வெள்ளமாக பேராற்றலாக மாறும்போது நீர் வழிப்படுவும் புனை போல அந்த வெள்ள நீரின் தடத்திலே அடித்துச் செல்லப்படும் மிதவை அல்லது ஒரு சிறு படகு என்று வைத்துக் கொள்வோம். அதை போலதான் நம் வாழ்க்கை. ஆருயிர் முறை வழிப்படுவும் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தனம். ஆகலின் இந்த அரிய உயிர் வாழ்க்கை முறைப்படிதான் அமையும் என்பது முன்னர் வாழ்ந்த அறிஞர்களின் மூலமாக அறிந்து தெளிந்திருக்கிறோம். ஆகையால் மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. பார்ப்பதற்கு போற்றத்தக்கவர் போன்ற, அதாவது செல்வந்தர் போன்ற தோற்றத்தில் பெரியோரை வியந்து பார்ப்பதும் அவசியமில்லை, சிறியோரை இகழ்ந்து ஏளனமாக பேசுவதும் முறையில்லை என்ற வாழ்வியல் தத்துவத்தை விளக்கியுள்ளார் புலவர் கணியன் பூங்குன்றனார். கோள்களின் நிலைகளை கணித்து கூறுவதில் வல்லுநர் என்பதால் கணியன் என்ற பட்டம் பெற்றார் என்று கூறப்படுகிறது. ஆமாம், பூமியின் மேலிருந்து பார்த்தால் எல்லா ஊரும் மக்களும் வேறுபாடில்லை, சாதலும் புதியதில்லை, வாழ்க்கையில் இன்ப துன்பங்களும் நிலையானதில்லை. நமது உயிர் இயக்கமானது ஆற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்படும் ஒரு படகு போல முட்டி மோதி தானாக சென்று சேரும். தோற்றத்தில் பெரியோரை வியந்து பார்க்கவும் வேண்டாம், சிறியோரை இகழ்ந்து பேசவும் வேண்டாம் என்ற மனித வாழ்க்கையின் சமநிலை தத்துவத்தை சிறப்பாக கணித்துள்ளாரே புலவர் கணியன் பூங்குன்றனார். நன்றி.